Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பாரம்பரியமான வெண்ணைய்புட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து அல்வா புட்டுன்னு கூட சொல்லுவாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறேன். 4 மணி நேரம் நல்லா ஊறினா தான் உங்களுக்கு வந்து அரிசி வந்து நல்லா நைஸாக அரைப்படும். அதனால் 4 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு 1/4 கப்பு ஸ்பூனில் அளந்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு இதை ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா வந்து கடலைப்பருப்பு இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வாணல்லே வேக வச்சிடலாம். சீக்கிரமாகவே வெந்துடும். வாணலில் நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து 3 கப்பு வந்து தண்ணி சேர்த்துடுறேன். இந்த 3 கப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். கடலைப்பருப்பை சேர்த்துட்டு கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துட்டுருக்கட்டும். ஒரு பாதி வேக்காடு வெந்தால் போதும். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா ஊறிருக்கு. 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைச்சி எடுத்தால் தான் அந்த வெண்ணெய் புட்டுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாதான் வெண்ணெய் புட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடலைப்பருப்பு வெந்துட்டுருக்கு. இப்போ கடலைப்பருப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி வேக்காடு வெந்திருக்கு பாருங்கள். நல்லா அழுத்தினா நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து 3 கப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு 2 கப்பு, மொத்தமாக வந்து 5 கப்பு. இதில் கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம் பண்ணிவிடுங்க. ஒரு கையால் ஊற்றிக்கிட்டே அப்படியே வந்து இன்னொரு கையால் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து அடுப்பு வந்து ஹையில் இருக்கக்கூடாது, சிம்மில் தான் இருக்கணும். அப்படியே ஊற்றிட்டு கிளறிட்டே இருங்க. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாகி வந்துடும்.
ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு 5 கப்பு தண்ணி கரெக்டாக இருந்தது. ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து மாவு நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் வெல்லம் சேர்க்கணும். 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 கப்பு வெல்லத்தை இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்லே வச்சு நல்லா அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா வெந்து வரணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கக்குள்ளே இந்த வெண்ணெய் புட்டை ஸ்கூலுக்கு வெளியே கடையில் வந்து இதை நல்லா ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் சின்ன சின்னதாக கட் பண்ணி பீஸ் போட்டு விற்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜு. நல்லா வந்து இப்படி எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வரும். வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால தான் இதுக்கு வெண்ணெய் புட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டேஜு கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கீனி கூட வந்து இதில் சேர்ப்பாங்க. ஆனால் வந்து நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு வாசனைக்காக ஒரே ஒரு ஸ்பூனு நெய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் சின்ன சின்னதாக கிண்ணம் இருந்துச்சுன்னா அதில் கூட சர்வ் பண்ணலாம். நல்லா ஒரு தட்டில் போட்டு நல்லா வந்து இதை நல்லா கொட்டி ஆற விட்டுட்டு கட் பண்ணி பீஸ் போட்டு கூட சாப்பிட்லாம். இதை நீங்கள் வந்து சூடாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு கூட சாப்பிட்லாம். ரெண்டு விதமாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து நெய் தடவிருக்கேன். நெய் தடவிட்டு இந்த கிண்ணத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிறத அந்த தட்டில் ஊற்றிக்கிறேன் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறதுக்காக. கிண்ணத்தில் ஊற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே கவுத்து போட்டிங்கன்னா சூப்பராக வந்து அப்படியே அழகாக வரும். மீதி இருக்கிறத இந்த தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு அந்த கரண்டியாலேயே அப்படியே வந்து கரெக்டாக ஈவன் பண்ணி விட்டுருங்க. அப்படியே வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பீஸ் போட்டிங்கன்னா சூப்பராக வரும். இது அப்படியே நல்லா ஆறிட்டுருக்கட்டும். நல்லா இப்போ ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் ஊற்றணும் இல்லையா, அதுவும் நல்லாவே ஆறிடுச்சு. இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் கவுத்தி போட்டிங்கன்னா அப்படியே நல்லா சூப்பராக வரும். பார்க்குறதுக்கு அப்படியே புட்டிங் மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன வயசில் ஸ்கூல் விட்டு வந்தவுடனே அம்மா வந்து இந்த வெண்ணைய்புட்டு தான் செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதை வந்து நல்லா பீஸ் போட்டு கொடுப்பாங்க. என்னுடைய பசங்களுக்கும் நான் அதை செஞ்சு கொடுத்தேன், ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதை வந்து நல்லா வந்து இப்படி பீஸ் போட்டு அப்படியே வந்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அல்வா மாதிரி இருக்கும். வெண்ணைய்புட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டம் நினைக்காதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நான் தட்டில் கொட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் வந்து பீஸ் போட்டு காமிக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து பீஸ் போட வரும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கடலைப்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது அந்த கடிப்படுறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Vennai Puttu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.